Ambulimama kathaigal.
சுதந்திரத்தின் மதிப்பு. அப்பா, தயவு செஞ்சு எனக்கு வீட்டில் வளர்க்க கிளி வாங்கி கொடேன்னு நான் கெஞ்சி பார்த்தேன். இது போல 2 மாதங்களாவே அப்பாவை நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். தெருவில் ஒரு நாள் கிளி மைனா மாதிரி பறவைகளை வித்த ஒருத்தனை பார்த்ததுல இருந்து வீட்டில் அழகான கிளி வளர்க்கணும்னு ஆசை எனக்குள்ள வந்துட்டு, ஒரு ஜோடி அழகான கிளி வாங்கி கூண்டில் வச்சு வளர்ப்பது போலவும், தினமும் எழுந்து அதையெல்லாம் பார்த்து பேசி பேசுறதுக்கு கற்றுக் கொடுப்பது போலவும் விதவிதமாக கனவு காண துவங்கிட்டேன். என்னோட படிப்பு கெட்டு போகும்னு தவிர வீட்டில் கிளி வளர்த்தா பிற தொந்தரவுகள் ஏற்படும்னு என்னோட பெற்றோருக்கு கிளி வளர்க்கறதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. என்னோட பிடிவாதத்தால கடைசியில ஒரு வழியா சம்மதிச்சாங்க. ஒரு நாள் அழகான ஒரு ஜோடி பச்சை கிளிகள் வாங்கி அதையெல்லாம் கூண்டுல வச்சு மகிழ்வோட வீட்டுக்கு திரும்பினேன். அம்மா கிட்ட கேட்டு கிளிகளுக்கு இயற்கையா இருக்கணும்னு பின்பக்க பால்கனியில ஏற்கனவே இருந்த தொட்டி செடிகளோட பக்கம் கிளி கூண்டை தொங்க விட்டேன். பிறகு வேணும்னே அம்மா வண்ண மீன்கள் வாங்கி கண்ணாடி தொட்டியில வச்சு நம்ம வீட்டுல வளர்த்தா நல்லா இருக்கும்னு அம்மாவை சீண்டினேன். பதிலே பேசாம அம்மா போயிட்டா. மறுநாள் எல்லோருக்கும் முன்னதா நான் காலையில படுக்கையிலிருந்து எழுந்து கிளிகளை பார்க்க போனேன். நான் இவ்வளவு சீக்கிரம் எழுந்து பார்த்ததே இல்லைன்னு அம்மா சொன்னா. கிளிகளுக்கு டினு மினுன்னு பேர் வச்சேன். அதை செல்லமா கூப்பிட்டு பழம் உண்ண கொடுத்துட்டு ஸ்கூல் போக தயாரானேன். மாலையில என்னோட செல்ல கிளிகளோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு படிக்க போனேன். மனசுக்குள்ள பரபரப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இப்படியே 3 நாள் போச்சு. கிளிகள் அதுங்களை புதிய சூழ்நிலைக்கு பழக்கப்படுத்திக்கிட்டு இருந்தது. இருந்தாலும் அதோட கண்கள்ல ஒரு ஏக்கத்தை என்னால பார்க்க முடிஞ்சுது. 4வது நாள் இரவு ஒரு அதிசயம் நடந்தது. வீட்டில் ஸ்கூல் வேலைகளை செஞ்சு முடிக்க ரொம்ப நேரமாகிட்டு திடீர்னு டினுவும் மினுவும் கூண்டை தன்னோட அலகுகளால குத்திக்கிட்டு எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், எங்களை வெளியே விடுன்னு கீச்சிட்டுது. நிஜமாவே கிளிகளோட கண்கள்ல கண்ணீரை பார்த்தேன். என்னை மன்னிச்சிடுங்க, இனி உங்களை இப்படி நான் துன்புறுத்த மாட்டேன்னு நானும் அழ ஆரம்பிச்சேன். என்ன ஆச்சு உனக்குன்னு என்னை அம்மா எழுப்புனதுக்கு அப்புறம்தான் இது கனவுன்னு தெரிஞ்சுது. இது ஒரு கனவா இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல பாடமா இருந்தது. மறுநாள் ஒரு கூண்டோட அதையெல்லாம் பக்கத்துல உள்ள ஒரு பூங்காவுக்கு கொண்டு போய் கூண்டை திறந்து அதையெல்லாம் வெளியில சுதந்திரமா பறக்க விட்டேன். கிளிகளோட கண்கள்ல நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிஞ்சுது. அடுத்து நாம மீன் வளர்க்கலாமான்னு அம்மா கேலியா சொன்னா. அதுக்கு இல்லம்மா, மீன்கள் சுதந்திரமாவும் நதியிலையும் ஏரியிலையும் நீந்தட்டும், அதையெல்லாம் நம்ம வீட்டு கண்ணாடி பெட்டிக்குள்ள சரிப்படுத்தக்கூடாது. இனி நான் என்னோட சிறு சேமிப்பு பணத்துல கூண்டு பறவைகளையும் சங்கிலியால கட்டப்பட்ட மிருகங்களையும் வாங்கி அதையெல்லாம் சுதந்திரமா பறக்க விடுவேன்னு சொன்னேன். அதை கேட்ட என்னோட அம்மா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சா.